இன்றைக்கி என்ன சமையல்னா, நான் பாசிப்பருப்பு வந்து கால் கிலோ எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பு மீடியம் சைஸ் மூணு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன், மூணு பச்சை மிளகா, ஒரு புடி கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த பாசிப்பருப்பு வந்து நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும். ஜாஸ்தி ஊற வைக்கணுன்றதில்ல, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சாவே அது நல்லா ஊறிடும். ஊறி வந்தது பிறகு நம்ம மிக்சியில் போடணும். மிக்சியில் போட சொல்ல அது கூட என்னென்னா இந்த மூணு பச்சை மிளகாவும் அந்த ஒரு துண்டு இஞ்சி இருக்குது, இஞ்சியும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது மூணுத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்தால் ஒரு ஒரு பதம் வரும். அப்படின்னா எப்படின்னா உளுத்தம் மாவு எந்த பதம் வருமோ அந்த அளவுக்கு அந்த பதம் வரும். நம்ம அதை அரைக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை தண்ணி ஊற்றி நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சாவே போதும். ஊறட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டு நம்ம அதை பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னுன்றதால. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எப்படி ஊறிக்குதுன்றது பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறிட்டுருக்குது. நம்ம வந்து தண்ணி க்ளீனாக தண்ணி இருக்கக்கூடாது, க்ளீனாக தண்ணி இருத்துடலாம். பாருங்கள், நம்ம தண்ணி வந்து க்ளீனாக இருத்துட்டோம். இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து மாற்றிக்கலாம். தண்ணி இருக்கக்கூடாது. மிக்சியில் போட்டாயிடுச்சு. இப்போ இஞ்சி வந்து நம்ம வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த பச்சை மிளகாவும் வந்து நம்ம துண்டு துண்டாக கட் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அடுத்தது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ அதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கின்னு வந்துட்டோம். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு அரைச்சிட்டான்ட்டு வரும் நைஸாக அரைச்சாந்துக்கிறோம் பாரு. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ இது கூட என்ன நான் ஆட் பண்ணுறேன்னா, அரிசி மாவு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டால் போதும். ஜாஸ்தி போட வேணாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு, அவ்வளோதான். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு போட்டாச்சு. நம்ம வந்து அந்த வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். மூணு வெங்காயம், கொத்தமல்லி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பானில் வச்ச அரிசியை நம்ம வந்து எண்ணெய் ஊற்றலாம். இந்த பருப்பு வந்து ஜாஸ்தி எண்ணெய் இசிக்காது, நம்ம அவ்வளோ பயந்து எண்ணெய் ஊற்ற வேண்டி வேணாம். இதில் வந்து ஒரு கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றினாவே நம்ம அதை செஞ்சு எடுத்துடலாம். இப்போ நான் ஊற்றி இருக்கிறது வந்து அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா காயட்டும்.
பாருங்கள், நல்லா நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிட்டோம். எப்படி இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான், இது முடிஞ்சது. நம்ம வந்து இப்போது செய்யலாம், போண்டா செய்யலாம். எப்படி செய்கிறேன்றது நான் உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ காமிச்சிருக்கிறேன். இது வந்து நம்ம எண்ணெயில் எண்ணெயில் போடலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். எண்ணெய் காய வச்சிட்டேன். எண்ணெய் காஞ்சிக்கின்னு இருக்குது. இங்கே வந்து நம்ம ஒரு மீடியம் சைஸுக்கு எடுக்கலாம், சின்ன சின்னதாக கூட எடுத்துக்கலாம். இந்தமாரி நம்ம எடுத்து இந்த அளவுக்கு நம்ம இப்படி தட்டிக்கலாம். தட்டிக்கணும். நம்ம சேம் உளுத்த வடை எப்படி போடுறோமோ அதேமாரியே போடலாம். நம்மளுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு பண்ணிக்கலாம். பாருங்க, அந்த அளவுக்கு நம்ம போட்டால் கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், வெந்துன்னு இருக்குது. நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்க்கறதுக்குள்ளே நல்லா இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து உளுத்தம் போண்டா உளுத்த வடை தான் பார்த்துருப்பீங்க. நான் வந்து இன்றைக்கி சேர்த்து வந்து பாசிப்பருப்பு வடை. பாசிப்பருப்பு வடைன்றதுக்கு சொல்ல முடியாது, இது பார்க்கறதுக்கு சேம் வந்து உளுத்தம் வடை மாதிரியே தெரியும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். நீங்களும் இந்தமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆயிடுச்சு. நல்லா க்ளீனாக இந்த அளவுக்கு கலர் வரணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ஆயிடுச்சு. நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எப்படி இருக்குது பாரு, பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இது வந்து நம்ம எது கூட வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோதான், முடிஞ்சது. இங்கே பாருங்கள், நல்லா.